12/1/2026 இன்று T.இளமங்கலம் ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு. கோவிந்தன், திருமதி மூக்காயி அவர்களின் மகன் தெய்வத்திரு ஜி. மணிசேகர் அவர்களின் 6ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கு மதிய உணவும் எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவும் வழங்கினார்கள். அப்பா அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற வேண்டுகிறோம். நினைவில் வாழும் மனைவி, மகள், மகன் மற்றும் குடும்பத்தினர். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆறாவது நினைவு நாளை முன்னிட்டு மணிசேகருக்கு நாங்கள் இந்த ஆசிரமத்தில் உள்ள முதியோருக்காக இந்த மகிழ வைத்த உங்கள் அன்பின் உள்ளத்திற்கு மிக்க நன்றி. நீங்கள் தெய்வத்தோடு தெய்வமாக சந்தோஷமாக வாழ வேண்டும். உங்கள் குடும்பமும் சுகத்தோடும் பலத்தோடும் இருக்கணும். உங்கள் பிள்ளைங்களும் சுகத்தோடும் பலத்தோடும் தெய்வ ஆசீர்வாதத்தாலையும் கிருபையினாலும் சந்தோஷமாக இருக்க நாங்கள் இறைவனை பிரார்த்திக்கிறோம். மிக்க நன்றி, நன்றி, நன்றி.
தெய்வ திரு மணிசேகர் ஐயா அவர்களின் 6ஆம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. நினைவு நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.